முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தி குறித்து 2019 அவதூறாக பேசியதாக SEEMAN மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் மானஸ்ராஜ் வழங்க கேட்கலாம். மானஸ்ராஜ், தற்பொழுது நீதிமன்றத்தில் SEEMAN ஆஜராகியுள்ளார், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தல் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலின் பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக இங்கே போட்டியிடப்பட்டது. அப்பொழுது கஞ்சனூர் மற்றும் விக்கிரவாண்டி பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய SEEMAN அவர், ஒருங்கிணைப்பாளர் SEEMAN அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது கஞ்சனூர் அருகே உள்ள காவல் நிலையத்திற்கு உட்பட்ட நேமூர் என்ற பகுதியில் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தி அவர்களை குறித்து அவதூறாக பேசியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் ரமேஷ் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் புகார் அளித்திருந்தார்கள். இந்த புகாரின் அடிப்படையில் அந்த கஞ்சனூர் காவல் நிலையத்தில் புகாரின் அடிப்படையில் அங்கே அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையானது கடந்த அக்டோபர் மாதம் இங்கே 19ஆம் தேதி வழக்கு இந்த விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் வந்தது. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 21ஆம் தேதி அவர் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதை தொடர்ந்து பிப்ரவரி மாதம் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்த நிலையில 2 தேதிகளிலும் அவர் ஆஜராகவில்லை. அதனைத் தொடர்ந்து அவர் மீது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவரை நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி உத்தரவிட்டிருந்தார்கள் நீதிபதி. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலும் வழக்கு இருக்கிறது, எனவே நாங்கள் இங்கே சென்னை நீதிமன்றத்தில் ஆஜராகிக் கொள்கிறோம் என்று ஒரு விளக்கத்தினை கொடுத்திருந்த நிலையில் அவரை அங்கிருக்கிற நீதிபதி யார் யாருக்கு எந்த மாவட்டத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்களோ அங்கே போய் நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் தற்பொழுது இன்று விக்கிரவாண்டியினுடைய மாவட்ட உரிமையல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் முன்பு தற்பொழுது ஆஜராகி இருக்கிறார். தற்பொழுது இங்கே விக்கிரவாண்டியில் உள்ளே இருக்கிறது நம்மால் பார்க்கும்போது தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
மானஸ்ராஜா, தகவலுக்கு நன்றி.